திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். திருமந்திரத்தில் பாயிரம் 1 கடவுள் வாழ்த்து பாடல் 50உடன் முடிந்தது. இன்று பாயிரம் 2 வேதத்தின் சிறப்பு பாடல் 51. வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதத்தின் ஓதத்தகும் அறம் எல்லாம் உளதற்க, வாதத்தை விட்டு மதிஞர் வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. வேதங்களை விட இறைவன் வழங்கிய அறம் வேறொன்றும் இல்லை. ஓதுவதற்கும் அதன்படி நடப்பதற்கும் ஏற்ற அறங்கள் எல்லாம் வேதத்தில் உள்ளது. நமது முன்னோரான அறிவிற்சிறந்த ஞானிகள் அனைவரும் இறைவன் வழங்கிய வேதத்தை ஏன் எதற்கு என்கிற வீண் விவாதங்கள் செய்யாமல் அனைவரும் இறைவன் வழங்கிய வேதத்தை ஓதியே முக்தியை பெற்ற. பாடல் 52. திருமூலதேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. வேதம் உரைத்தானும் வேதியனாகிலன், வேதம் உரைத்தானும் வேதம் விளங்கிட, வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய், வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. வேதங்கள் ஓதுபவர்கள் அனைவரும் வேதியர்கள் ஆக மாட்டார்கள். வேதங்களின் அர்த்தங்களை உணர்ந்து அதன்படி நடப்பவர்களே உண்மையான வேதியர்கள் ஆவார்கள். இறைவன் வேதங்களை வழங்கியது உயிர்கள் அறங்களை தெரிந்து கொண்டு அதன்படி நடந்து உண்மை பொருளான இறைவனை உணர்ந்து மெய்ப்பொருளான இறைவனை அடைவதற்காக.
3000 மந்திரங்களையும் ஆண்டிற்கு ஒரு ஒரு மந்திரமாக 3000 ஆண்டுகள் இயற்றியுள்ளார்.
திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த 3000 தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற. திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று திருமந்திர பாடல் 53. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இருக்கு உருவாம் எழில் வேதத்தின் உள்ளே உருக்கு உணர்வாய் உணர் வேதத்துள் ஓங்கி வெருக்கு உரு ஆகிய வேதியர் சொல்லும் கருக்கு உருவாய் நின்ற கண்ணனும் ஆமே. நுண்ணிய நிலையினன் சிவபெருமான். மந்திர வடிவான அழகிய வேதத்தில் ஞானியருக்கு தேவையான உள்ளம் உருக்கும் மந்திரங்களாயும் பிறரை அழிக்கும் கம்பீரமான மந்திரங்களாயும் சூக்கும நிலையில் நின்றவன் முக்கண்ணனை உடைய சிவபெருமான் ஆவான். பலனை விரும்பாத ஞானியர்க்கும் பலனை விரும்பும் இல்லறத்தாருக்கும் பலனை அளிப்பவன் எம் பெருமான் சதாசிவமூர்த்தி ஒருவனே ஆவான். சொல் அழகு மிகுந்த வேதத்தின் உள்ளே மந்திர வடிவாக இருப்பவனும் உணர்ந்த வேதத்தை சொல்லும் வேதியர் உள்ளத்தில் உணர்வாக இருப்பவனும் வேதம் சொல்லும் வழி நடக்கும் சிறந்த வேதியர்கள் ஓதும் வேதத்தின் சொற்களில் மறைபொருளாகவும் அனைத்தையும் உருவாக்கிய சக்தியாக நின்று அருளுபவனும் எம்பெருமான் முக்கன் முதல்வன் சிவபெருமானே.
திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் 54. திருநெறி ஆவது சித் அசித்தன்றி பெருநெறியாய பிரானை நினைந்து குருநெறியாம் சிவமாம் நெறி கூடும் ஒரு நெறி ஒன்றாக வேதாந்தம் ஓதுமே. இறைவனை அடைந்து முக்தி பெறும் வழிகளாகிய சித்தாந்தம், அதாவது அறிந்த கருத்துக்கள், அசித்தாந்தம் அறியாத கருத்துக்கள் மற்றும் இறைவனை மனதில் எப்போதும் நினைத்து அவனை பூஜிக்கும் பெருமைக்குரிய பக்தி வழியும் குருவானவர் அருளும் மாபெரும் சிவ வழியில் ஒன்று கூடும் சன்மார்க்க வழியும், இவை அனைத்தும் இறைவனை அடையும் ஒரு வழியே ஆகும் என்பதையே வேதங்கள் ஓதுகின்றன. திருநெறி என்று சொல்லப்படும் தெய்வீக நெறி என்பது அறிவு, அறியாமை ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டது. அப்பெருநெறியில் செல்ல சிவபெருமான் ஒருவனை மட்டும் நினைத்திருந்தால் போதுமானது. குருவினால் உணர்த்தப்படுவது சிவனோடு பொருந்தியிருக்கும் அந்நிலை பற்றியதே ஆகும். வேதம் சொல்லும் வழியும் அதுவே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் 55. ஆரங்கமாய் வரு மாமறை ஓதியை கூரங்கமாக குணம் பயில்வார் இல்லை, வேரங்கமாக விளைவு செய்து அப்புறம் பேரங்கமாக பெருக்குகின்றாரே. ஆறு அங்கங்களாக விளங்கும் மாபெரும் வேதங்களை, ஆறு அங்கங்கள் என்னவென்றால் சிட்சை, கற்பம், வியாபகரணம், சந்தோபிசிதம், ஜோதிடம், நிருத்தம் ஓதி அருளிய இறைவனை தனது உடம்பின் உள்ளே ஒரு அங்கமாக வைத்து அவனின் தன்மைகளை உணர்பவர்கள் இங்கு யாரும் இல்லை. அவனை தமது உடலில் இருந்து வெளியே இருக்கும் ஒரு அங்கமாக எண்ணிக்கொண்டு பலவித செயல்களை செய்கின்றனர். அப்படி செய்து கிடைத்த பயன்களையே உயர்வாக கருதி அதையே பெருக்கிக் கொண்டு இறைவனை உணராமலேயே வாழ்கின்றனர். ஆறு அங்கங்களை உடைய வேதத்தை அருளியவன் சிவபெருமான். அப்பெருமானை நம்முள் ஒரு அங்கமாக உணர்ந்து நாம் வழிபடவில்லை. அவனை நம்மில் வேறாகவே நினைத்து இந்த பிறவி பயனை அடைய மறுக்கிறோம். வரும் பிறவிகளின் எண்ணிக்கையையும் பெருக்குகின்றோம். இன்று பாடல் 56. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
பாட்டும் ஒலியும் பறக்கும் கணிகையர் ஆட்டுமராத அவனியில் மாட்டாதார் வேட்டு விருப்பார் விரதம் இல்லாதவர் ஈட்டும் இடம் சென்று இகலல் உற்றாரே. இறைவனை பற்றிய பாடல்களை இசையோடு ஒலித்து பாடி அதற்கேற்ப பாவமும் காட்டி நடனமாடும் இளம் பெண்கள் அந்த பாடல்களின் மூலம் இறைவனை உணர்ந்து முக்தி பெறுவதற்கு முயற்சிக்காமல் தங்களின் நடனங்களின் மூலம் பொருள் பெறவே முயற்சிக்கின்றனர். அப்பெண்களின் நடனத்தை கண்டு களிப்பவர்களும் அதன் உண்மை பொருளை உணராமல் அவர்களின் நடனத்தை கண்டு சிற்றின்பத்திலேயே இருக்கின்றார்கள். உயர்வான வேதங்களை உயிர்கள் உய்யும் பொருட்டு உண்மை பொருளை உணர்ந்து ஓத வேண்டிய அந்தணர்கள் மோட்சம் அடைய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான ஒழுக்க விரதங்களை கடைபிடிக்காமல் பிறர் கொடுக்கும் பொருளுக்காக வேதங்களை ஓதி யாகங்களை வளர்ப்பதால் இந்த பெண்களைப் போன்றவர்கள் ஆகின்றார்கள். இவர்களால் செய்யப்படும் யாகங்களை பெறுபவர்களும் உண்மை பொருள் உணராமல் உலகப் பொருள்களிலேயே மனம் செலுத்துவதால் அப்பெண்களின் நடனத்தை காண்பவர்கள் ஆகின்றார்கள். இவர்கள் கொடுக்கும் பொருள்களுக்கு ஆசைப்படும் அந்தணர்களோ அப்படி பொருள் கிடைக்கும் இடங்களுக்கு எல்லாம் சென்று தங்களின் உயர்வான பிறப்பை இழி பிறப்பாக மாற்றி துன்பத்தில் வாழ்கின்றார்கள். செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். ஆகமச் சிறப்பு. வேத சிறப்பு முடிந்தது. இரண்டில் இன்று ஆகமச் சிறப்பு ஆரம்பிக்கிறது. பாடல் 57. அஞ்சனமேனி அறிவை ஓர் பாகத்தன் அஞ்சொடிருப்பது மூன்றுள ஆகமம் அஞ்சலி கூப்பி 66ரும் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. நீல நிற தேகத்தை உடைய உமா மகேஸ்வரியை இடது பாகத்தில் கொண்ட இறைவன் தனது மேல் நோக்கிய ஐந்தாவது முகமான ஈசான முகத்தில் இருந்து அரிதான 28 ஆகமங்களை தன்னை கைகூப்பி வேண்டிக் கொண்ட 66 யோக புருஷர்களுக்கு மொழிந்து அருளினார். கருமை நிறம் கொண்ட உமை அம்மையை தன்னுடைய ஒரு பாகமாக கொண்டவன் சிவபெருமான். அந்த சிவபெருமான் அருள் செய்த ஆகமங்கள் மொத்தம் 28. ஈசனுக்கு மொத்தம் 5 முகங்கள் உண்டு. அதாவது முகம் ஈசான முகம் என்று சொல்லப்படுகிறது. 28 ஆகமங்களையும் அருள் செய்தது உச்சி நோக்கி இருக்கும் அந்த ஐந்தாவது முகமான ஈசானம். அந்த ஆகமங்கள் நேரடியாக கேட்கப் பெற்றவர்கள் 66 பேர்.
28 ஆகமங்களையும் இந்த 66 பேருக்கும் சிவபெருமான் அருளினார். பாடல் 58. ஆகமச் சிறப்பு. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் 28 கோடி 100,000 விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர் எண்ணில் நின்றன் பொருள் ஏத்துவன் யானே. சதாசிவமூர்த்தி உயிர்கள் உய்யும் பொருட்டு அருளிய சிவ ஆகமங்களை எண்ணினால் அது 28 கோடி 100,000. இவற்றையே விண்ணில் இருக்கும் தேவர்களும் சிவபெருமானின் சிறப்புகளாக கூறுகின்றார்கள். அவற்றையே நானும் சிந்தனை செய்து நின்று அவற்றின் பொருளை புகழ்ந்து பாடி பரப்புகின்றேன். ஆகமத்தின் வழி ஆன்மாக்களின் மீதுள்ள கருணையால் இறைவன் வழங்கிய 28 கோடியே 100,000 ஆகமங்கள் ஈசனது பெருமையை உரைக்கும். யானும் ஆகமத்தின் வழியை பின்பற்றி அப்பொருளை வணங்குவேன் என்கிறார் திருமூலதேவ நாயனார். சிவபெருமான் அருளிய ஆகமங்கள் எண்ணிக்கையில் 28 ஆகும். ஆனால் அதில் உள்ள பொருள்கள் 20 கோடி 100,000. அதாவது அந்த ஆகமங்கள் அளவில்லாத பொருள் உடையவை ஆகும். தேவர்களால் பெருமையாக சொல்லப்பட்ட அந்த ஆகமங்களின் பொருள் உணர்ந்து நம் சதாசிவமூர்த்தியை வணங்குவோமாக. 1003 ஆகமச் சிறப்பில் பாடல் 59 காணலாம். பண்டிதராவார் 18 பாடையும் கண்டவர் கூறும் கருத்தறிவார் என்க. பண்டிதர் தங்கள் 18 பாடையும் அண்ட முதலான் அரண் சொன்னவாறே. இறைவனை அடைய ஆகமங்கள் கூறும் 18 நிலைகளையும் அதன் உண்மைகளையும் உணர்ந்தவர்கள் பண்டிதர்கள் ஆவார்கள். இந்த 18 நிலைகளையும் அரண் என்னும் பெயரால் அறியப்படுபவனும் உலகங்கள் அனைத்திற்கும் முதல்வனுமான இறைவன் கூறியவையாகும். இறைவன் கூறியவற்றை அவன் கூறியபடியே விளக்குபவர்களே உண்மையான பண்டிதர்கள் ஆவார்கள். சிவபெருமான் வெளிப்படுத்தியவை அறத்தை உரைப்பன. சூக்கும வடிவில் உள்ள கருத்துக்களே ஒலி வடிவில் மொழிகளாக உள்ளன. சிவபெருமான் சொல்லிய அறத்தை 18 மொழிகளிலும் கருத்து கெடாமல் வெளிப்படுத்த அறிஞர்களால் மட்டுமே முடியும். பண்டிதர் என்பவர் 18 மொழிகளிலும் கூறப்பட்டுள்ள ஆகமங்களின் பொருள் தெரிந்தவராக இருக்க வேண்டும். 18 மொழிகளிலும் பண்டிதர்கள் எழுதிய பொருள் அண்டங்களுக்கு முதல்வனான சிவபெருமானால் என்ன பொருளில் உபதேசிக்கப்பட்டதோ அவ்வாறே இருக்க வேண்டும்.
பாடல் 60. அண்ணல் அருளால் அருளும் திவ்ய ஆகமம் விண்ணில் அமரர் தமக்கும் விளங்கரிது. எண்ணில் 70 கோடி 100,000 எண்ணிலும் நீர்மேல் எழுத்து அது ஆகுமே. சிவபெருமானால் அருளப்பட்ட கடவுள் தன்மை உடைய 70 கோடியே 100,000 ஆகமங்கள் தேவர்களின் அனுபவத்திற்கு வராதவை.
பயன் அற்றவை. ஆகமத்தை அறிந்தாலும் அவற்றை அனுபவமின்றி அறிந்தால் பயன் ஏதும் இல்லை. சிவபெருமான் அருளிய தெய்வீக ஆகமங்கள் விண்ணில் வாழும் தேவர்களும் புரிந்து கொள்ள அரிதான பொருள்கள் உடையவை. அவற்றை எண்ணி பார்த்தால் 70 கோடி 100,000 வரும். அப்பொருள்களை அறிந்து கொண்டாலும் அவை அனுபவத்தில் வாராவிட்டால் அவையெல்லாம் நீர்மேல் எழுதப்பட்ட எழுத்து போல பயன்படாமல் போகும். உயிர்கள் தன்னை அடைய இறைவன் அருளிய திவ்யமான ஆகமங்களை விண்ணகத்தில் இருக்கும் அமரருக்கும் பொருள் விளங்க அரிதானவையாகும். மொத்தம் உள்ள ஆகமங்களை எண்ணினால் அது 70 கோடியே 100,000 ஆகும். இத்தனை கோடி ஆகமங்களை எண்ணிக்கொண்டு இருந்தால் நீர்மேல் எழுதிய எழுத்தை எப்படி படிக்க முடியாதோ அதே போல இத்தனை கோடி ஆகமங்களின் பொருளை உணர முடியாமல் போய்விடும்.
பாடல் 61, பாயிரம் 3, ஆகமச் சிறப்பில். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பரனாய் பராபரம் காட்டி உலகின் தரணாய் சிவதன்மம் தானே சொல் காலத்து அரணாய் அமரர்கள் அர்ச்சிக்கும் நந்தி உரணாய் ஆகமம் ஓங்கி நின்றானே. பரமாகிய சிவமும் பராவாகிய சக்தியும் சேர்ந்து பராபரமாகிய அனைத்திற்கும் மேலான சதாசிவமூர்த்தி உலகின் தலைவனாய் நின்று எல்லா உயிர்களும் இறைவனை அடைய ஆகமங்களை அருளிய நேரத்தில் அமரர்களுக்கு குருவாய் நிற்கும் இறைவனை அரண் என்று அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு ஆகமங்கள் கூறும் ஞானத்தின் மொத்த அறிவு உருவமாக உயர்ந்து நிற்கின்றான் இறைவன். பரசிவத்திடமிருந்து பெற்றவை சிவமாகிய பரம்பொருளிடமிருந்து சக்தி சதாசிவர் மகேசர் அறிவாய் விளங்குபவன் உலகத்தை தாங்குபவனும் சிவ புண்ணியம் அருளுபவனும் தேவர் வணங்கி வழிபடுபவனுமாகிய சிவபெருமானே பரஞானம் அபரஞானம் அறிவித்து ஆகமத்தில் அறிவாய் விளங்குகின்றான். பெருமான் ஆகமங்களின் மூலமாக பரம்பொருளை காட்டி அருளினான். அவனே இந்த உலகை தாங்கி நின்று சிவ தர்மத்தை போதிக்கின்றான். தேவர்களால் வணங்கி வழிபடப்படும் அந்த நந்தியம் பெருமான் ஆகமங்களில் அறிவாய் எப்பொழுதும் விளங்குகின்றான். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் 62. சிவமாம் பரத்தினில் சக்தி சதாசிவம் உவமா மகேசர் உருத்திர தேவர் தவமால் பிரமேசர் தம்மில் தாம் பெற்ற நவ ஆகமம் எங்கள் நந்தி பெற்றானே.
பரமாகிய சிவமும் பராவாகிய சக்தியும் சேர்ந்து சதாசிவம் என்னும் மாபெரும் பரம்பொருளாக விளங்கி அந்த பரம்பொருள் மகேஸ்வரன், ருத்ரன், திருமால், பிரமன், ஈஸ்வரன் ஆகிய ஐவர்களும் சதாசிவமூர்த்தியிடம் இருந்து பெற்றது மொத்தம் 9 ஆகமங்கள் ஆகும். அந்த 9 ஆகமங்களை எங்கள் குருவான நந்தி பெற்று எமக்கு அருளினார். பெற்றவை சிவமாகிய பரம்பொருளிடமிருந்து சக்தி, சதாசிவர், மகேசர், உருத்திரர், திருமால், பிரமன் ஆகியோர் அவரவர் அறிவில் பெற்ற 9 ஆகமங்கள் எங்கள் குருநாதனாகிய நந்தியம் பெருமான் வழிமுறையாக பெற்றவை ஆகும்.
தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
பாடல் 63. பெற்ற நல் ஆகமம் காரணம் காமிகம் உற்ற நல் வீரம் உயர் சித்தம் வாதுளம் மற்ற வியாமளமாகும் காலோத்திரம் துற்றனர் சுப்பிரம் சொல்லும் மகுடமே. எங்கள் குருவான நந்தியிடம் இருந்து பெற்ற நல் வழியை காட்டும் 9 ஆகமங்கள் என்னவென்றால் காரணம், காமிகம், அமையப்பெற்ற வீரம், உயர்வான சித்தம், வாதுளம், மற்றவைகளான யாமளம் அனைத்துமாகும் காலோத்திரம், நிறைவுடைய சுப்பிரம், சொல்லிய மகுடம் ஆகியவை ஆகும். 9 ஆகமங்களின் பெயர்கள் குரு பரம்பரையில் பெற்ற 9 ஆகமங்களின் சாரமே திருமூலரின் திருமந்திரம் ஆகும். அவற்றில் காரணம், காமிகம், சிந்தியம், சுப்பிரம் இவை நான்கும் சிவ பேதம். வீரம், வாதுளம், காலோத்திரம், மகுடம் இந்த நான்கும் ருத்ரபேதம். யாமளம் தந்திர சாஸ்திரம் என்றும் கூறுவர்.
திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
பாடல் 64. பாடல் 64ம் பாடல் 58ம் ஒன்றே. ஆதலால் பாடல் 65. மாரியும் கோடையும் வார்பனி தூங்க நின்று ஏரியும் நின்றங்கு இளைக்கின்ற காலத்து ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகையார்க்கு கருணை செய்தானே. ஊழிக்காலத்தில் அருளினான் சிவபெருமான். பராசக்திக்கு ஆகமப் பொருளை சிருஷ்டி தொடங்கும் முன் ஊழிக்காலத்தில் வடமொழியிலும் தென்மொழியிலும் உபதேசம் செய்தருளினார் சதாசிவமூர்த்தி.
திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.